சமூக மாற்றத்திற்கான ஒரு ஊடகப் பணியை புதுயுகம் இளம்படை மூலமாக குழந்தைகளை வைத்து ஒவ்வொரு பகுதியிலும் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய தொண்டாமுத்தூர் தொடக்கப்பள்ளியில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பை இந்த பதிவில் பார்க்கலாம். அருமை சகோதரர் திருக்குமார் அவர்களே,
எனது பெயர் டி சாரதா, தலைமை ஆசிரியர், தொண்டாமுத்தூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி குப்பைப்பாளையத்தில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். இந்த பள்ளியானது கோவை மாவட்டத்தில் ஈசா யோகா மையம் ஆண்டவேல இருக்குது. எங்களது பள்ளியில் இன்று பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இளம் படை விழிப்புணர்வு முகாம் வந்து ஒன்று புதுயுகம் தொலைக்காட்சியின் சார்பாக நடத்தப்பட்டது.
என் பேர் தக்ஷின்யா. இன்னைக்கு நான் வந்து மையூத்தி எழுதுகிற பேனா அப்படிங்கிற ஒரு நிகழ்வில் வந்து கலந்துக்கினேன். அதில் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கினேன்.
என் பேர் சங்கமித்ரா. நான் கோத்துவாசா அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியில் படிக்கிறேன். ராஜா ஸ்ட்ரீட்டில் இருக்கிறது. இன்றைக்கி நான் இந்த புதுயுகம் சேனலில் இன்றைக்கி இந்த மை பேனாவை எனக்கு கொடுத்தாங்க. இந்த யூசஸில் நான் சொல்கிறேன் இதோட பயன்கள். இது வந்து தமிழ்நாட்டில் இது இரண்டு இரண்டு கோடி மாணவர்கள் மற்றும் இரண்டு கோடி பொதுமக்கள் இதை பிளாஸ்டிக் பேனாவை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தடுக்கணும் தடுக்கணும்னா இது மை பேனாவை யூஸ் பண்ணணும், பிளாஸ்டிக் பேனாவை ஒழிக்கணும்.
என் பேர் ருத்ரன்யா. நான் வந்து நான் மையூத்தி இன் பெண்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். அந்த நிகழ்ச்சியில் வந்து எனக்கு இந்த பென் கொடுத்தாங்க. இந்த பிளாஸ்டிக் பென்லாம் தவிர்த்து இந்த பிளாஸ்டிக் பால் பென்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் மை ஊற்றுற பென் யூஸ் பண்ணி நம்ம பிளாஸ்டிக்லாம் தவிர்க்கலாம். நெகிழி தவிர்த்து நம்ம நம்ம வந்து செடி மரம் எல்லாத்தையும் நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து இந்த மை ஊற்றுற பென் எழுதலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி இந்த மை ஊற்றுற பெனை யூஸ் பண்ண சொல்லணும். நான் இந்த நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு பிளாஸ்டிக் பற்றி ஒரு சிறிய கவிதை சொன்னேன். நான் நெகிழியின் தீமைகள் பற்றி ஒரு சிறிய கவிதை சொல்ல போகிறேன். மண்ணுக்குள் மக்காது, எரித்தாலும் மொக்காது, ஓசோனையை ஓட்டையாக்கும், மண்ணையே மலடாக்கும், அனைத்தையும் அழித்துவிட்டு அது மட்டும் நிலைத்திருக்கும். அரக்கனை அழைத்திட எடுப்போம் புது அவதாரம், எடுப்போம் புது அவதாரம், தவிர்ப்போம் நெகிழி. நன்றி.
புதுயுகம்
தொலைக்காட்சி மற்றும் தொண்டாமுத்தூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி.
இந்த பகுதியில் சமூக ஆர்வலராக செயல்பட்டு வரக்கூடிய ருத்ரம் ஆனந்த், சுலக்ஷனா இவங்க எல்லாமே இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. தங்கள் குழந்தைகளோட கலந்துக்கிட்டதோட மட்டும் இல்லாமல் இளம்படை மூலமாக நாங்கள் செஞ்ச மாற்றம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சுலக்ஷனா அவர்கள் வந்து இந்த மாணவர்கள்ட்ட எடுத்து வைத்தாங்க. இந்த மாணவர்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து ஒரு ஊக்கமாக இருந்துச்சு. அதே நேரத்தில் இளம்படையில் நாங்களும் சேரணும் அப்படின்ட்டு கூடுதலான இளம்படையில் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த களத்தில் வந்து உருவாயிருக்கு.
நான் வந்து ஃபஸ்ட்டே இளம்படையில் இருந்தேன். இளம்படையிலேருந்து வந்து இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்ருந்தாங்க. நான் வந்து இங்கே நிகழ்ச்சியில் மரத்தை பற்றி நான் இங்கே எல்லாத்துக்கும் எடுத்து சொன்னேன். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே வந்து எனக்கு வந்து இந்த இங்கு பேனா வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அப்போ வந்து இந்த இங்கு பேனாவில் மட்டும்தான் எழுதணும். ஏன்னா இந்த இங்கு பேனாவில் வந்து நம்ம வந்து எவ்வளோ டைம் நம்ம எழுதிட்டே இருந்தால் கூட இங்கு வந்து நம்ம தெரிலைனா கூட மாற்றிக்கலாம். ஆனால் ரீஃபில் பேனாவில் நம்மளால் மாற்றவும் முடியாது. அது வந்து மங்கவும் மங்காது அந்த பிளாஸ்டிக். அதனால ரீஃபில் பேனாவை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே போய் யாரும் ரீஃபில் பேனாவை யூஸ் பண்ணக்கூடாது, இங்கு பேனாவை மட்டும் யூஸ் பண்ணுன்னு நான் சொல்கிறேன்.
இங்கே இருக்கக்கூடிய அரிமா சங்கங்கள், அதே நேரத்தில் டிஎன்டிஎஸ்சினுடைய நிறுவனர் வந்து முருகன், இதே இந்த மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இங்க் பேனாவை கொடுத்து உதவுன அகம் நுகர்வோர் விழிப்புணர்வில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே தன்னார்வலராக இருக்கக்கூடிய நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இளம்படையில் வந்து இருக்கக்கூடியவங்களுடைய பெற்றோர்களும் வந்திருந்தாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து உறுதுணையோடு இருந்து நடத்துனதுனால தான் பார்த்திங்கன்னா இந்த மாணவர்கள் வந்து இந்த ஒரு மாற்றத்தை இங்கே மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்னும் எங்களுடைய குடியிருப்பு பகுதியிலே கொண்டு போவோம் அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காங்க.
என் பேர் ரா செல்வநிதீஷ். நான் தேனியிலேருந்து வந்திருக்கேன் லீவுக்கு. நான் இன்றைக்கி இளம்படை நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன். இவங்க பேசினெல்லாம் பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். மைப்பேனா யூஸ் பண்ணுறது ஒரு மரம் நடுறதுக்கு சமம். எல்லோரும் இந்த மைப்பேனாவை யூஸ் பண்ணுங்கள். நானும் எனக்கு தெரிஞ்சவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, என் சொந்தக்காரங்கிட்டலாம் சொல்கிறேன் மைப்பேனா யூஸ் பண்ண சொல்லி.
ஸோ இதை வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லுவோம். அவங்களும் இதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த நிகழ்வு வந்து ரொம்ப சூப்பராக என் மனசுக்குள்ளே பதிஞ்சிச்சு. இனிமேல் நானும் மையூத்துற பெண்ணை தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி பென் வந்து எங்களுக்கு லாஸ்ட்டாக கொடுத்தாங்க. நாங்களும் இதே மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். இனி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லி அவங்களும் இதே யூஸ் பண்ண வைப்போம். இந்த நிகழ்ச்சியில் வந்து நான் வந்து பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசினேன். அது மூலிமா சில குழந்தைங்களுக்கு மனசில் பதிஞ்சு அவங்களும் தைரியத்தோடு செயல்படுவாங்க. நானும் தைரியத்தோடு செயல்படுவேன். இது நிறைய பேர்த்து மனசில் பதியணும்னு ஆசைப்படுறேன். நான் இன்று புதுயுகம் இளம்படை குழுவிலிருந்து பேசுகிறேன். உலகில் மனிதனை படைத்த சக்தியாகவும் கண்ணில் பட்ட தெய்வமாகவும் நம்முன் பெண்கள் இருக்கின்றார்கள். பெண்களே நாட்டின் கண்கள். நம்மை பெற்றவள் பெண், நம் சந்ததியை பெற்றுக் கொடுப்பவள் பெண், நமக்கு சகோதரியாகவும் தோழியாகவும் நல்ல உறவாகி இருப்பவளும் பெண். அத்தகைய பெண்கள் இன்று சாதிக்காத துறைகளே இல்லை என்று கூறும் அளவிற்கு அனைத்து துறைகளிலும் சாதித்து வருகிறார்கள். வளர்ச்சி பாதையில் சமுதாயத்தை அழைத்துச் செல்லும் பெண்கள் பாதுகாப்பாக நடத்தப்பட வேண்டியது மிகவும் அவசியம். அத்தகைய பெண்கள் பாதுகாப்பை பற்றி தான் நான் இன்று பேச வந்துள்ளேன்.
தெலுங்கானாவில் ஏழு வயது சிறுமி, மும்பையில் முப்பத்தைந்து வயது பெண்மணி, கோவையில் எண்பது வயது மூதாட்டி, இப்படி நாள்தோறும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் பெண்களின் பட்டியல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. பெண்களின் மீதான பாலியல் வன்முறைகள் ஏன் நிகழ்கின்றன? அதற்கான தீர்வுதான் என்ன? முதல் காரணம் மது என்னும் அரக்கன். இக்குற்றங்களில் ஈடுபட்ட அனைத்து குற்றவாளிகளும் மது போதையில் தான் இருந்திருக்கிறார்கள் என்பது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மதுவை மொத்தமாக தடை செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் தலையாய கடமை என்றோ, மக்கள் மதுவை மொத்தமாக விலக்கி வைப்பது மக்களின் கடமை என்றோ, அரசோ மக்களோ மதுவை மொத்தமாக விலக்கி வைப்பதன் மூலம் இத்தகைய தவறுகளை தடுக்கலாம். இன்று வரை பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான அச்சுறுத்தல் தொடர்ந்து வண்ணமே உள்ளன. எனவே பெண்கள் தான் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் செயல்படும் போது பெண்கள் தனக்கென ஒரு பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள முடியும். நன்றி.
இந்த விழாவில் பங்கேற்பாளராகவும் விழிப்புணர்வை திறம்பட நடத்தும் சார்பாகவும் வருகை புரிந்த திரு திருக்குமரன் சகோதரர், திரு ருத்ரமானந்தன் சகோதரர், திரு முருகன் சகோதரர் மற்றும் திருமதி சுலோச்சனா, புதுயுகம் தொலைக்காட்சியின் திரு சித்திரவேல் சகோதரர் அனைவரும் வந்து ஒருங்கிணைத்து இந்த விழாவை சிறப்புற செய்தார்கள். இந்த ஒட்டுமொத்த இந்த பயிற்சி முகாமையும் Lions Club of Sangamam, Lions Club of Sanghamitra and Lions Club of Elite ஆகிய மூன்று சங்கங்கள் இணைந்து நடத்தியது. இந்த விழாவுக்கு வருகை புரிந்த எலைட்டினுடைய லயன்ஸ் மெம்பர் ஜிஎல்டி கோஆர்டினேட்டர் திரு எம் கே ராஜேஷ் அவர்கள் சிறப்புற இந்த விழா முகாமினுடைய முக்கியத்துவம் மற்றும் இங்கே வந்து அனைத்து சகோதரர்களும் இந்த முகாமிற்கு உரிய நல்ல கருத்துக்களை எல்லாம் கூறினாங்க.
வணக்கம் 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 வணக்கம். பட எல்லார் வாயிலிருந்து சொல்றதுக்கு எத்தனை டைம் சொல்ல வேண்டியதா இருக்கு. தொண்டாமுத்தூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இன்றைக்கி சிறப்பான இந்த ப்ரோக்ராம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராமோட நோக்கம் வந்துட்டு புதுயுகம் தொலைக்காட்சியோட இளம்படை மூலமாக நடத்தியிருக்காங்க. My pen use பண்ணுறதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் யூஸ் பண்ணக்கூடிய பேனா இன்றைக்கி ட்ரெண்ட் மாதிரி அது ஒரு ஸ்டைலிஷ்னு சொல்லி வேறு மாதிரியான பேனாக்களுக்கு மாறிட்டு இருக்காங்க, பிளாஸ்டிக் மாதிரியான பேனாக்களில். ஸோ அதில் இருக்கக்கூடிய விளைவுகள் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எடுத்துரைச்சாங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்திருக்கும். ஸோ ஒரு சொல்லு மட்டும் இல்லாமல் அதை ஒரு செயலாக வடிவாக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ பெண் எல்லாருக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இதை பார்க்கும்போது எனக்குமே தோணுது, நாமளும் நம்ம போகிற இடங்களுக்கெல்லாம் குழந்தைங்களை பார்த்தோம் அப்படின்னா என்னென்னமோ கிஃப்ட் கொடுக்குறோம். ஸோ இனிமேல் நம்ம my pen கொடுக்கலாம். ஸோ இதனால் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும்னா அதில் அதுக்கு நம்மளோட பார்ட்டிசிபேட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம். ஸோ இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு இளம்படை டீமுக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பேர் முருகன், கோயம்புத்தூர் மாவட்டம் தான். நன்றி.
புதுயுகம் இளம் படையோட ஒரு டீம்ல நம்ம எல்லாரும் இன்னைக்கு இந்த பங் இடத்துல பங்கெடு பங்கேற்பது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னுடைய பெயர் பூபனா சந்திரராஜ். நான் வந்து ஒரு எழுத்தாளர். அது மட்டும் இல்லாமல் விதைக்கலாம் சார்பாக இன்னைக்கு இந்த ஸ்கூலில் ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராமுக்காக இன்றைக்கி இங்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டது எனக்கு எனக்குமே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்ட மாதிரியும் எனக்கு ஒரு ஃபீலிங். ஏன்னா இங்க் பென்னை எப்போல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்றது நினச்சி பார்த்தாலே ஸ்கூல் டேஸ் தான் ஞாபகம் வரும். அதை ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாகவே பால் பாயிண்ட் பென்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்போம் மோஸ்ட்டாக. அண்ட் அதோட தீமைகளும் அதை அது யூஸ் பண்ணுறத அதுக்கு பின்னாடி எவ்வளோ ரீசைக்ளிங் ப்ராசஸ் இருக்குது, அதை பற்றிலாம் வந்துட்டு நிறைய இன்றைக்கி சித்திரவேல் அண்ணா சொல்லும் போது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஓகே, நம்மளும் இத்தனை நாளாக வந்துட்டு தெரியாமல் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கோம், இதுக்கப்புறம் கண்டிப்பாக இங்க் பென் தான் யூஸ் பண்ணணும், நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு வந்திருக்கு. ஸோ புதுயுகம் இளம்படை சார் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் நடந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான நல்ல கருத்துக்களை குழந்தைங்க கிட்ட போய் சேர்க்கறதுல புதுயுகம் எடுத்திருக்க இந்த ஒரு முயற்சின்றது வந்துட்டு பாராட்டத்தக்கது.
இந்த விழாவில் எனது ஊரினுடைய கவுன்சிலர் மேடம் திருமதி மணிமேகலை மற்றும் எனது பள்ளியின் எஸ்எம்சி தலைவர் திருமதி ஜோதிமணி எல்லாருமே கலந்துட்டாங்க. எனது உதவி ஆசிரியர் மாணவர்களுக்கு நல்ல முறையில் வந்து இந்த மையெழுதும் பேனாவை வந்து வழங்கி அவங்களும் வந்து என்னுடைய பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு நல்ல முறையில் உதவி செஞ்சுட்டு வராங்க.
நான் எம்கே ராஜேஷ். நான் வந்து I am representing Lions Club International. நான் வந்து ஜிஎல்டியாக இருக்கேன். இன்றைக்கி இந்த குப்பைப்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்ற இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் அது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சுங்க. அது வந்து especially for students, especially I mean students in primary குரூப்பில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் உடைய ஐ மீன் இம்பேக்ட், அதே மாதிரி மரம் நடு விழா, அதே மாதிரி சுற்றுச்சூழல் எப்படி என்வாயன்மெண்ட்டை க்ளீனாக வச்சுக்கிறது, அதை பற்றியெல்லாம் ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்தோம். அதில் வந்து எஸ்பெஷலி அந்த எக்ஸாம்பிள் அந்த fountain pen, I mean instead of ball pen இல்லைன்னா பிளாஸ்டிக் பெனுக்கு பதிலாக அந்த ஃபவுண்டன் பென் அதனுடைய யூஸு, அதில் அதில் வந்து என்னென்ன ஐ மீன் டிப்ஸ் இருக்குது குழந்தைகளுக்கு, அது என்னென்ன ஐ மீன் மோட்டிவேஷனை கொடுக்கும், அந்த வகையில் வந்து ரொம்ப எக்ஸலாக இருந்துச்சு. அப்புறம் குழந்தைங்களோட பார்ட்டிசிபேஷன், அவங்க வந்து அவங்களே வந்து இந்த பெண் குழந்தையோட பாதுகாப்பை பற்றி அவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசணும், அதுவும் வந்து ரொம்ப அவேர்னஸாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து அந்த பிளா ஐ மீன் என்வாயன்மெண்ட்டை பற்றி ஒரு கவிதை சொன்னோம், அது ரொம்ப எக்ஸலண்ட். ஸோ அந்த கிராமப்புற பகுதியிலெல்லாம் இந்த என்வாயன்மெண்ட்டை பற்றியும் அதே மாதிரி நம்ம நேச்சரை பற்றியும் அதே மாதிரி இந்த ஆக்சிஜன், இந்த மரம் நடு விழாவோட இம்பார்ட்டன்ஸை பற்றி, ஆக்சிஜன் வந்து மரத்திலிருந்து தான் நமக்கு வருதுன்ற அந்த குழந்தைகளுடைய விழிப்புணர்வு அது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு.
புதுயுகம் இளம்படை இந்த நிகழ்ச்சி வந்து மிக சிறப்பான முறையில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்னென்னா, அதாவது மை பேனா எல்லோரும் வந்து சின்ன வயசில் எல்லோரும் மைப்பேனா யூஸ் பண்ணி எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல நட்பு வட்டங்கள் நல்லா இருந்தது. இப்போ மைப்பேனாலேருந்து வந்தீங்கன்னா இப்போ வந்து ரீஃபில் பேனா, பால் பாயிண்ட் பேனாவுக்கு வந்து மாறி இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அதனுடைய சந்திக்கக்கூடிய நம்மளுடைய நிகழ்வுகள் என்னங்கிறத க சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து அகம் நுகர்வோர் விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து கலந்துக்கிட்டு நாங்கள் வந்து கலந்துக்கிட்டது எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மகிழ்ச்சி. மைப்பேனா அனைவரும் வந்து பயன்படுத்துவோம், சுற்றுச்சூழலை காப்போம், நீர்நிலைகளை காப்போம், மரங்களை வ காப்போம். எங்களால் முடிந்த அனைத்து பள்ளிகளிலும் இதை வந்து அவேர்னஸ் வந்து நாங்கள் கொண்டு போகிறதுக்கு நாங்கள் இளம்படை குரூப்புக்கு வந்து நாங்கள் வந்து பக்கபலமாக இருந்து எங்களால் முடிந்த உதவிகள் நாங்கள் வந்து பக்கபலமாக இருந்து நாங்கள் செய்வோம்.
இந்த விழாவோட ஒருங்கிணைத்து பூபனா சகோதரி வந்து விதைக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பின் கீழே வந்து எனது பள்ளி மாணவர்கள் மற்றும் இந்த கிராமத்துக்கு வந்து விதைகளெல்லாம் பரிசளித்திருக்கிறார்கள், விதைப்பந்துகள் வந்து பரிசளித்திருக்கிறார்கள்.
இந்த ப்ரோக்ராமில் இன்றைக்கி நான் கலந்துக்கிட்டதில் இங்கே வந்திருந்த குழந்தைங்களுக்கும் சரி, நிறைய தொண்டு நிறுவனங்கள், அறக்கட்டளை சார்பாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே எங்களோட விதைக்கலாம் அறக்கட்டளை சார்பாக விதைப்பந்துகள் கொடுத்துருக்கோம். இந்த பள்ளி வந்து ம மலையடிவாரத்தில் இருக்கிறனால இந்த ஸ்கூலில் சுற்றி விதைப்பந்துகளை தூவியிருக்கோம். அது மாணவர்கள் மூலமாக விதைகளை வந்து விதைச்சிருக்கோம். நல்ல ஒரு எண்ணத்தோடு சேர்த்து இந்த குழந்தைங்க மூலியமாக விதைப்பந்துகளை இந்த இடத்துல தூவுனதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஒரு என்னோட பள்ளி வந்து சின்ன பள்ளி தான் இருந்தாலும் இந்த பள்ளியில் என்னுடைய மாணவர்களுக்கும் இந்த கிராமத்தில் உள்ள மாணவர்களுக்கும் சிறந்த முறையில் வந்து இங்கே வந்து ஒரு விழிப்புணர்வு முகாமை நடத்தினாங்க. என்னுடைய பள்ளியில் வரும் கல்வியாண்டிலிருந்து அனைத்து மாணவர்களும் கண்டிப்பாக மைப்பேனாவை தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு ஒரு தீர்மானமாகவே நாங்கள் கொண்டு வந்துடுறோம்.
புதுயுகம் தொலைக்காட்சியின் இளம்படை நிகழ்ச்சி மூலமாக நடந்த இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு, தன்னம்பிக்கையை வச்சிருக்குது. இதே போன்ற நிகழ்ச்சியை உங்கள் பகுதியிலையும் செய்கிறதுக்கு இளம்படை குழுவினர் தயாராக இருக்கிறாங்க.